சாப்பிட்டா அது குறையது அதுல என்ன நடக்குதுன்னு ஐயா வெந்தயத்தை ஐயா கொஞ்சம் தயவு செய்து நல்லா குச்சி கோகமாயிது முக்கியமான செய்தி நீரிழிவு இன்றைக்கு விழுக்காடு கூடிக்கொண்டே போகிறது இருபது வயசுல இருந்தே இப்ப நீரிழிவு வர துவங்கி விட்டது முன்னெல்லாம் அது பணக்கார நோயின்னு சொன்னால் ஒரு வயசான ஒரு நோயின்னு சொன்னால் இப்போ அதெல்லாம் மாறிப்போச்சு ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து பிடிச்சிக்கிது காரணம் என்னென்னா நம்ம வாழ்வியல் மாற்றம் சோம்பேறி ஆகிட்டோம் உடலுடைய பிள்ளை நிறைய எரிப்பு சாப்பிட்றோம் சீக்கிரமே நம்முடைய குளுக்கோஸ் ஜீரணம் மன்ற இன்சுலின் காலி ஆகி போகிறது அது வேறு சப்ஜெக்ட் அதை பற்றி ஒரு நாள்லாம் பேசலாம் சரி அதை விட்டுருவோம் இப்போ எப்படி சாப்பிட்றது வெந்தயத்தை நன்றாக கல் மண் இல்லாமல் சுத்தம் செய்துவிட்டு தண்ணீரில் போட்டு கழுவி உதாரணமாக ஒரு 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 சேர ஒரு கரண்டி அளவுக்கு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன் நல்லா கழுவிட்டு அதை ஒரு ஒரு கோப்பைக்குள்ளே போட்டு அது மூழ்கிற அளவுக்கு நிறைய தண்ணீர் ஊற்றி அதை காலையில் வச்சிடும் ஒரு பத்து மணி நேரம் அது ஊறட்டும் நன்றாக ஊறிய பிறகு ஒரு இருந்து பன்னெண்டு மணி நேரம் அதுக்கு மேலே ஊற வேண்டாம் அந்த தண்ணியை முழுமையாக இருத்துட்டு நல்லா வடிகட்டும் அதில் ஈர இருந்தால் அது அழுகி போயிடும் ரொம்ப முக்கியம் சுத்தமாக வடிகட்டிவிட்டு அதை ஒரு ஹார்ட் பேக் எல்லா வீட்லையும் இருக்குது இல்லை ஒரு துணியில் முடிஞ்சு இல்லை ஒரு கப்பில் இருந்தால் அந்த கப்பை மூடி அப்படியே கமுத்தி மூடுறதோடு அப்படியே கமுத்தி வச்சுட்டு முப்பத்தாறு மணி நேரம் அதை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க இப்போ சாயந்தரம் இன்னைக்கு இரவு கவிழ்த்து வச்சுருக்கீங்க அன்று இரவு ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் அடுத்த நாள் பகல் ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் அடுத்த நாள் இரவு ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் மொத்தம் எவ்வளோ நேரம் ஆச்சு மூணு பன்னிரெண்டு முப்பத்தாறு இன்னும் நமக்கு மர தெரியுது இப்போ காய்கறி வாங்கினா கூட க கால்குலேட்டர் இருந்தால் தான் பரவாயில்ல இட்ஸ் வெரி குட் ஸோ முப்பத்தாறு மணி நேரம் முளை முளைக்க வைத்த வெந்தயத்தை அப்படி திறந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமீட்டர் நீட்டு முளைச்சிருக்கும் உங்களால நம்பவே முடியாது அப்படி மொளைப்பு வெள்ள விளையர்ந்து வெள்ளி கம்பி மாதிரி முளைச்சிருக்கும் அந்த வெந்தயம் தங்க மாதிரி பல இருக்கும் அதை எடுத்து ஆச்சரியம் காத்திருக்கிறது இனிக்கும் கசக்காது வெந்தயத்தை நான் கசப்பாக சாப்பிட்டுட்டு வாந்தி எடுத்துக்கிட்டு எனக்கு சரியாக சொல்கிறவங்களுக்கு சொல்றேன் அந்த வெந்தயம் இனிக்கும் இனிக்குன்னா உடனே தேனா இனிக்குமா சார் இல்லை அது கசக்காது சாப்பிட ருசியாக இருக்கும் எவ்வளவு சாப்பிடும் உங்களுடைய உடலில் இருக்கிற சர்க்கரையுடைய அளவை பொறுத்து உங்களுடைய வயதை பொறுத்து கொஞ்ச நாளில் நீங்களே அதை தீர்மானித்துக் கொள்ளலாம் இது என்ன மாத்திரையா என்ன ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜி டூ தௌசண்ட் எம்ஜிதால ஒன்றும் கிடையாது முதல்ல ஆரம்பத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் என்பது ஏறத்தாழ எட்டுல இருந்து பத்து கிராம் முளை கட்டியது அதை வாயிலே போட்டு குழ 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 என்று நன்றாக வென்று திரவமாகற அளவுக்கு மாற்றி வள்ளுவன் சொன்னதை போல் அருந்தனும் மருந்து என வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போச்சு அருந்துதல் வள்ளுவனுக்கு தெரியாதா உணவு சாப்பிடுறது தண்ணீர் அருந்துவது பானம் அருந்துவது தெரியாதா நம்ம ஏன் போட்டா அருந்து உணவை அருந்து உணவை அருந்துதல் நீராக்கி சாப்பிடுதல் கன்வெர்ட் சாலிட் இன்ட்டு லிக்விட் திடப்பொருளை திரவமாக்கி சாப்பிடுன்னு சொன்ன அருந்துதல் அதுபோல் அந்த வெந்தயத்தை வாயிலே இட்டு நன்றாக மென்று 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 குழைய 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 மென்று நீர் போல் ஆக்கி அதை விழுங்கிடுது இப்போது சிலருக்கு சீதள உடம்பு இருக்கும் சளி சைனஸ் இருக்கும் அந்த மாதிரி இருப்பவர்களாக இருந்தால் இதை சாப்பிட்டுட்டு சுட சுட ஒரு டம்ளர் தண்ணி பிடிச்சிவிடுங்க சளி பிடிக்காது சைனஸ் வராது ஒன்று வராது இல்லைன்னா சளி பிடிக்கும் அப்போ உடனே எனக்கு திட்டப்படாது இவர் வெந்தயத்தை சாப்பிடுச்சுன்னா இந்த ஆள் பேச்சு கட்டிட்டு சாப்பிட்டு எனக்கு சளி பிடிச்சிக்கிச்சு அதுக்கு தான் மாற்றி சொல்கிறேன் இப்படி சாப்பிடுங்கள் அளவை உங்கள் உடலுக்கு ஏற்றாற்போல் நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள் உங்கள் குருதியிலே சர்க்கரை அளவு இரநூறு இருக்குதுன்னாக்கா ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் சாப்பிடுங்க முந்நூறு இருக்குதுன்னா ஒரு மூணு டீஸ்பூன் சாப்பிடுங்க ஒரு வாரம் சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த விரலை பொத்தம் போட்டு எடுத்து ரத்தத்தை டெஸ்ட் பண்ணி பாருங்கள் கட்டுப்பாட்டில் வந்துடுச்சுன்னா குறச்சிக்கோங்க அவ்வளவுதான் என்னோட பெரிய கம்ப சூத்திரம் ஒன்றும் கிடையாது ஸோ இப்படி அந்த வெந்தயத்தை முளைக்கட்டி முப்பத்தாறு மணி நேரம் முளைக்கட்டி சாப்பிட்டால் சர்க்கரை குறையவில்லை என்று ஒருவர் கூட சொல்லுவதில்லை ஏன்